கெட்டவன் கிட்டிட்டால் கிட்டிடும் ராஜயோகம். ஒரு கெட்டவன் உலகத்திலே எல்லா, அதாவது இருக்கிற எல்லா கிரகத்திலேயும் ரொம்ப கொடூரமான ரெண்டு கிரகம், அதில் ஒன்று சனியும் இன்னொன்று ராகும். கெட்டவன் கெட்டு கரெக்டான இடத்துல போய் அவன் கிட்டிட்டால் கிட்டிடும் ராஜயோகம். அவன் அது மாதிரி மிகப்பெரிய யோகாரன் உலகத்தில் இல்லை சொல்லு. ஏழரைலையும் அவனுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். சனியே மோசமாக போய் உலகமே தப்பாக சொன்னாலும் அவனுக்கு கொடுக்கும். அதுக்கு எடுத்துக்காட்டு கண்ணு முன்னாடியே சொல்லலாம். திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து மகர ராசி, திருவோண நட்சத்திரம், சிம்ம லக்னம், கையில் ஜாதகம் இருக்குது. எங்கள் குடும்பம் அவருக்கு பார்த்துருக்காங்க. நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அவருக்கு இப்போ வந்து ஏழரை சனி நடக்குது. சனியோட ஆதிக்கம் தான். இருந்தாலும் என்னாச்சுங்க, அவர் ஆரம்ப காலத்தில் விட இப்போ நடிக்கிற படத்துக்கு தான் அதிக 100 படத்துக்கு சமம். ஒரு படத்தோட காசு 100 படத்துக்கு சமம். தூங்கவே முடியாது. இந்த சனி கொடுத்துருக்குது, கண்ணு முன்னாடி கொடுத்துருக்கு. கண்ணு முன்னாடி சொல்ல போனோம் சிவகார்த்திகேயன் சனியோட ஆதிக்கம் தான், கும்பராசின்னு நினைக்கிறேன், கொடுத்துருக்குது. ஏழரை நடக்குது. அப்படி நாம் வந்து சனி ஆதிக்கம் உள்ள அதில் இருக்கணும். சனி கெட்டு கரெக்டான இடத்துல போய் உட்காரணும். சனி யோகான பெற்றுனால சனி திசையே நடக்கணும், இல்லை ஏழரை நடக்கணும். அவனுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். யாருக்கெல்லாம் இருக்கலையே கெடுதல் கொடுக்கும்னா சிம்ம ராசி, கடக ராசி, விருச்சிக ராசி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம்.